40-50 வருஷத்துக்கு முன்னால சக்கரை நோய்னா யாருக்கு என்னன்னு தெரியாது. ஆனா 30 வருஷத்துக்கு முன்னால ஊருக்கு ஒருத்தருக்கு வந்துச்சு. 20 வருஷத்துக்கு முன்னால தெருவுக்கு ஒருத்தர் வந்துச்சு. ஊருக்கு வந்தது, தெருவுக்கு வந்தது, இப்ப நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு. இதுல என்ன கொடுமை, அதுக்கு இது வரைக்கும் மருந்தே இல்லை, ப்ராப்பரா யாரும் கண்டுபிடிக்க முடியல. இது வேதனையான செய்தி தானே. கட்டுப்படுத்த முடியாத நோயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு 5 ரூபாய் ஆயுஷ் 82.
இனி சர்க்கரை நோயை கண்டு கவலை வேண்டாம். இந்திய அரசாங்கத்தின் CCRAS Central Council for Research in Ayurvedic Science குழுவால் தயாரிக்கப்பட்ட சர்க்கரை நோயை முற்றிலும் கட்டுப்படுத்தும் மாத்திரை ayush82. ஒரு மாத்திரையின் விலை 5 ரூபாய் மட்டுமே. No side effect. உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சர்க்கரை நோயுடைய சைடு எஃபெக்ட் முதல்ல என்ன பண்ணுது? கண் குறைபாடு, கண் பார்வை மங்கும், படுத்தா தூக்கம் வராது, பரண்டு பரண்டு படுத்து, கைகால் வீக்கம், உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டும், யூரின் அடிக்கடி வருவது போல தோன்றும், பாத்திரம் போனால் வராது, கிட்னி பிரச்சனை, ஒரு மென்டல் என்ன சொல்றது ஸ்ட்ரெஸ்லெஸ், மன அமைதி போகும், இன்னது இனியதுன்னு இனம் பிரித்து சொல்ல முடியாது. அதனால தான் இது எல்லாத்துக்கும் மூல நோய். இந்த உலகத்துல ஆதி அந்தம் இல்லாத சிவன் சொல்லும்ல, அதனால இந்த நோய்க்கு பேரே சிவ நோய். இது எப்படி வந்தது, எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாது. பல வருடங்களுக்கு முன்பால இது ஒரு பணக்கார நோய், அவர்களுக்கு மட்டும்தான் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து பரவலாக இருந்தது. தீய பழக்கங்கள் இருந்தால் மட்டும்தான் வரும், உடம்பு உழைக்காமல் இருந்தால் மட்டும்தான் வரும், அப்படியெல்லாம். ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. ஏழை பணக்காரன் பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் இந்த நோய். பணக்காரர்கள் விதவிதமான ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க. ஆனால் இதில் பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டீங்கன்னா ஏழை கூலி தொழிலாளர்கள் தான். பயங்கரமான காசாக இருக்குமோ, இந்த நோயிலிருந்து நம்ம எப்படி மீட்டு வெளியே கொண்டு வருவது, அவர்களுக்கு இந்த விழிப்புணர்ச்சி இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அவர்கள் மறுத்து இருக்காங்க. பயப்படாதீங்க, இந்த உலகத்துல தீர்க்க முடியாத ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. வாழ்க்கை என்றால் நடுக்கமா, சக்கரை நோய் வந்துருச்சே போகவே போகாதுன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. குழப்பமே வேண்டாம், உங்களுக்கு அற்புதமான ஒரு தீர்வு. மத்திய அரசாங்கத்தினுடைய CCRAS அமைப்பின் 25 வருட கால கடின உழைப்பினுடைய விளைச்சல் ayush82, only 5 rupees.